எட்டாம் மாதத்தில் பிரவேசிக்கும்படி தேவன் பாராட்டின இரக்கத்துக்காக நன்றி. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் பொழுது எடுத்து வாசிக்கலாம். யோவேல் எழுதின தீர்க்க தரிசன புத்தகம், யோவேல் எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.
நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை
நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் ஆ ம் பட்சித்த வருஷத்தின் விளைவை ஆ உங்களுக்கு திரும்ப, இந்த மாத்துக்குரிய வாக்கு தத்தம் உங்களுக்கு திரும்ப அளிப்பேன்.
உங்களுக்கு திரும்ப அளிப்பேன்.
சொல்லுங்களேன், எனக்கு திரும்ப கொடுத்துட்டாரு. ஆமென். உங்களுக்கு திரும்ப அளிக்கிற மாதம் தான் இந்த மாதம். ஒருவேளை பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளி, பச்சை கிளிகள், முசுக்கட்டை பூச்சிகள், பச்சை புழுக்கள் இதெல்லாம் பட்சித்த வருஷம் அப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதம் கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்கு திரும்ப அளிப்பேனா. உங்களுக்கு திரும்ப ஆண்டவராகிய தேவன் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்குரிய பலனை கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார், சுகத்தை கொடுப்பார், ஆரோக்கியத்தை கொடுப்பார். திரும்ப எல்லாத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். அது எப்படி இருக்கும் என்று சொன்னால், வசனம் சொல்லுகிறது, அவர் தக்கபடி முன்மாறியும் பின்மாறியும் சேர்ந்து கர்த்தர் கொடுப்பாராம். அது இருபத்தி மூணாம் வசனம் நினைக்கிறேன்.
சீயோன் குமாரரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள்.
சீயோன் குமாரரே, ஆ ஆ ஆ எப்படியா தக்கபடி.
அவர் தக்கபடி
தக்கபடின்னா நீ எப்படி நீங்கள் ஆண்டவருக்கு செலவழிச்சிருக்கிறீங்களோ அந்தபடி கர்த்தர் ஆஸ்வதிப்பார். தக்கபடி ஆ முன்மாரியை கொடுத்து உங்களுக்கு முன்மாரியையும் பின்மாரியையும் ஆ ஏற்கனவே ஆண்டவர் இனிமேல் தான் செய்ய போறார் இல்லை, ஏற்கனவே ஆண்டவர் இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் பிஸ்னஸையும் உங்கள் வேலையை கர்த்தர் ஆஸ்வதிக்க போகிறார்.
உங்களுக்கு முன்மாரியை கொடுத்து உங்களுக்கு முன்மாரியையும் பின்மாரியையும் ஏற்கனவே வருஷிக்க பண்ணுவார்.
ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார், முன்மாறி பின்மாறி. ஆமென். ஆகவே உங்களுக்கு திரும்ப அவர் கொடுக்க போறார், உங்களுக்கு திரும்ப அவர் கொடுக்க போகிறார். அதுதான் இந்த மாதத்துக்குரிய வாக்கு தத்தம். யோவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், அவர் திரும்ப உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஐயோ, அவன் பே ஒன்று சொல்கிறேன், இந்த ஏரியாவில் உள்ள பிசாசெல்லாம் உங்கள் பேரை தெரிஞ்சு வச்சிருக்கணும். என்னங்க எப்படி சொல்கிறீங்க பாஸ்டர், என் பேரை தெரிஞ்சு வச்சிருக்கோம்? அவன் பேர் தெரிஞ்சு என்ன பிரச்சனை? ஏன்னா உங்கள் பேரை தெரிஞ்சுச்சுன்னா அவன் பயப்படுவான்.
எனக்கெல்லாம் நல்லா தெரியும். வீட்டில் போய் ஒரு வீட்டில் போய் மோட்டார் சைக்கிள் பைக்கு பைக்கை நிப்பாட்டிருப்பேன். உமன் போலீஸ் அது பிசாசு பிடிச்சி உள்ளே உட்காந்து உள்ளே உட்காந்துருக்கு. இந்த வந்துட்டாயா துரத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி நான் இங்கே பைக்கில் ஸ்டாண்டு போடுறேன், அது வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்து சொல்லுது, இந்த வந்துட்டாயா துரத்துறதுக்கு அப்படின்னு. பிசாசுக்கு உங்களை பற்றி நல்லா தெரியணும். நீங்கள் வல்லமை உள்ளவர்னு, நீங்கள் இயேசுவோட பிள்ளைன்னு தெரியணும், நீங்கள் இயேசுவோட குமாரத்தின்னு சொல்லணும், இது இயேசுவோட குடும்பம்னு தெரியணும், அவர் ரத்தத்தால் கழுவப்பட்டாலும் தெரியணும். ரத்த பாதுகாப்பு உங்களுக்கு எனக்கு இருக்குன்னு நினைங்க. வாதை வராது. அந்த மூளை எப்பவுமே கருப்பாக தான் இருக்குங்க. அந்த மூளை எப்பவுமே கருப்பாக தான் இருக்கும். பிசாசு வந்துட்டான் வராதுங்க, வராதவனையும் கூப்பிடக்கூடாது. அவன் பாட்டு உட்காந்துட்டு போயிட்டு போயிடுவான். கொஞ்சம் நேரம் வந்து பார்ப்பான், இதை செஞ்சு பார்ப்பான், என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு பார்ப்பான். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட என்ன செய்ய முடியாது, மேட்ரு நடக்காது, இனிமேல் ரீல் ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லி பேக்க பேக்கப் பண்ணிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஓடி போயிடுவான். நம்புறீங்களா? இந்த மாதம் கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்கிற மாதம். இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு எல்லாத்தையும் திருப்பி கொடுக்குற மாதம். இந்த மாதம் கர்த்தர் உங்களை ஜெயிக்கப்படுகிற மாதம். எவ்வளோ பேருக்கு முன்னாடி நீங்கள் அவமானம் வந்தீங்களோ அவ்வளோ பேருக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
வெட்டுக்கிளிகள் பச்சை புழுக்கள் பட்டை பூச்சியும் பட்சித்து போட்டதே. இழந்த யாவையும் திரும்ப தருவேன் என்று தேவன் வாக்களித்தாரே. வெட்டுக்கிளிகள் பச்சை புழுக்கள் பட்டை பூச்சியும் பட்சித்து போட்டதே. இழந்த யாவையும் திரும்ப தருவேன் என்று தேவன் வாக்களித்தாரே. வெட்கத்தின் நாட்கள் போதும் போதும் என் துக்கத்தின் நாட்கள் முடிந்து போனதே. வெட்கத்தின் நாட்கள் போதும் போதும் என் துக்கத்தின் நாட்கள் முடிந்து.